நேயர்களுக்கு வரப்போ இப்பொழுது நடந்து கொண்டு சனிப்பெயர்ச்சியினுடைய வக்கர சனி பெயர்ச்சி, அதாவது சனீஸ்வர பகவான் இப்பொழுது கும்பராசிலிருந்து மீனராசியில் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இந்த பெயர்ச்சியான சனீஸ்வரர் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை, அதாவது நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் வக்ரகதியில் மீன ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். அப்படி இந்த மீன ராசியில் அவர் சஞ்சரிப்பதனால நமக்கு இந்த வக்ர சனியால் பனிரெண்டு ராசிக்கும் என்ன பலன்கள் பரிகாரங்கள் என்பதை நான் வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இப்பொழுது நாம் பலன்களுக்கு செல்வோம். மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இனிய வணக்கம், வாழ்த்துக்கள். இப்பொழுது உங்களுக்கு ஏழரை சனி என்பது ஒருவன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அது உண்மைதான், அது நாம் இல்லை இல்லை என்று சொல்லவில்லை. இப்போது அந்த ஏழரை சனியில் இருக்கக்கூடிய அவர் வக்கரமாக இருப்பதால் உங்களுக்கு இந்த கெடுபலன்களை அதிகமாக்குவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஒன்று. இன்னொன்று, உங்கள் ராசிக்கு அவர் பனிரெண்டில் சஞ்சரிக்கிறார். அதனால் என்ன அப்படின்னா, அந்த வக்கர பலன்களால் நமக்கு காப்பாற்றப்படக்கூடிய சந்தர்ப்பத்தையும் சனீஸ்வரர் தரலாம். பொதுவாக உங்கள் ராசிக்கு அவர் இயற்கையிலேயே பாபர், பாதகாதிபதி. அப்படிப்பட்ட அவர் மறைஞ்சிருப்பதும் இப்போது வக்ரமாவதும் கெடுபலன்கள் குறைவாக ஏற்படுவதற்கு அதிக சந்தர்ப்பம் இருக்கின்றன. இருந்தாலும் நீங்கள் எந்த வகையில் கவனமாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், அதற்கு என்ன பரிகாரம் என்பதை அறிந்து கொண்டால் இந்த பாதிப்புகளில் இருந்து நீங்கள் நீங்கிவிடலாம். பொதுவாக இப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்குற, இந்த ரெண்டாம் இடங்கிறது என்ன? ஆரம்ப படிப்பு, குடும்பம், வாக்கு, பணம். நீங்கள் யாருக்காவது சூரிட்டி கொடுக்குறீங்க, பார்த்து செய்யும். உங்கள் குடும்பத்தில் எதையும் உங்களை தேவைகள் நெருக்கடியாக்கும், அதை எப்படியாவது சமாளிப்பதற்கு கடன் வாங்கவோ குறைந்த வட்டியில் பணம் பெறவோ அதற்கான வாய்ப்புகள் வரும். அது நல்ல செலவுகளுக்கு மட்டுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதோட எந்த வகையிலும் உங்களுடைய அந்தஸ்துக்கு சில குறைபாடுகள் வர்ற மாதிரி சில நிகழ்வுகள் நடக்கலாம். அதனால் நீங்கள் அது கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்திற்கு அவருடைய பார்வை இருக்குது. இந்த ஆறாம் இடம் என்பது எதிரி, கடன், வழக்கு, விவகாரங்கள், போராட்டம், சர்வீஸ். இப்போ நீங்கள் வேலையில் உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் கெடுபிடி பண்ணலாம், அதிக வேலை தரலாம், உங்களுக்கு அதிக சிரமங்கள் இருக்கலாம், எதிரிகளும் தோன்றுவார்கள். ஆனால் நீங்கள் கடன் வாங்குவதோ, அந்த பத்திரங்களை கையெழுத்து போடுவதோ, தனக்கு மேலே கீழே உள்ளவர்களிடம் பார்த்து நடந்து கொள்வதோ, கொடுக்கப்பட்டிருக்க வேலையை சரியாக செய்வதோ, இதெல்லாம் ஒரு வகையில் நாம் நன்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை பார்த்துக்கோங்க. சரீரத்தில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்திக்க வேண்டும். அதாவது கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காமல் உங்களுக்கு வந்து தெய்வீக வழிபாடு, நல்ல மருத்துவ ஆலோசனை, தக்க மருந்துகள், நீங்கள் எந்த மருத்துவம் எடுத்தாலும் சரியாகும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் உடம்புல கவனிச்சுக்கோங்க. எதிரிடத்தில் நீங்கள் பேசுகிற போது ரொம்ப கவனமாகவும் ஆழ்ந்த சிந்தனையோடும் சிந்தித்து, ஒருவர் உங்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கினால் கூட நீங்கள் அவருக்கு எந்த வகையிலாவது ஏதுவாக நடந்து இறையருளை மேற்கொண்டு குறிப்பிட்ட இந்த நூற்றி முப்பத்தைந்து நாட்களை ஒரு தக்க உபாயத்தோடு கடந்தால் இந்த ஆறாம் இடத்தால் வரும் கெடுபலன்கள் அவ்வளவாக உங்களுக்கு இருக்காது. பத்தாம் இடத்தை பார்க்குறார். சுயதொழில் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஆவணங்கள் அந்த நெருக்கடிகள் அதிகாரிகளால் வரலாம். உங்களுடைய பணம், ஆவணம், செய்யும் தொழில், அதில் இருக்கக்கூடிய எந்திரங்கள், ஆட்கள், இவைகளெல்லாம் நீங்கள் சரியாக சீர்படுத்தி வைத்துக்கொள்ள வேண்டும். இதில் ஏதேனும் பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் கிடைக்கக்கூடிய ஆர்டரை எடுத்து ஏதோ நமக்குடைய தொழில் ஓடுகின்றன அப்படிங்கிற லெவலில் நீங்கள் கொஞ்சம் காலம் இதை கடந்து வந்தால் நல்லது. அத்துடன் உங்களுக்கு எந்த வகையில் என்ன பரிகாரங்கள் நமக்கு இந்த ஏற்படுத்தி கொண்டால் நமக்கு இந்த வக்கரச்சனியால் வரக்கூடிய கெடுபலன் வந்து நாம் தப்பிக்கலாம் என்று பார்க்கின்ற பொழுது கற்பக கணபதியை, குபேர திசை பார்க்கும் கற்பக கணபதியை வணங்குவதும், பிள்ளையார்பட்டி சென்று மற்றும் பெரிச்சூல் இருக்கக்கூடிய மகா பைரவர், அதாவது ஒரு புறம் பைரவராகவும் ஒரு புறம் முருகனாகவும் காட்சி தரக்கூடிய அந்த அற்புத பைரவர், அந்த பைரவரை நீங்கள் வழிபடுவதும், அதாவது நவபாசானத்தாலான பைரவர், அந்த பைரவரை வழிபடுவதும், அத்துடன் அதற்கு பிறகு நம்ம பார்க்கின்ற பொழுது குறிப்பாக குளி இரண்டாவதாக குளித்தலைக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த வடக்கு பார்த்த சிவபெருமானை, அவரை கடம்பனேஸ்வரரை கடம்பனேஸ்வரரை வணங்குவதும், அதுக்கப்புறம் திருக்கோஷ்டியூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சௌந்தரராஜ பெருமாளை வணங்குவதும், இவைகள்லாம் உங்களுக்கு மிகவும் சிறப்புடைய ஒன்றாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நம்பர்னு பார்த்தா இருபத்தி ஆறு ஐம்பத்தி மூணு நூற்றி ரெண்டு இந்த எண்களால் சாதகமே. மேற்கு வடகிழக்கு திசையால் உங்களுக்கு எந்த ஒரு முயற்சிகள் இருந்தாலும் கெடுதல் வராமல் அவைகள் நல்ல விதமாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அதுக்கப்புறம் கணபதி அகவல், பைரவருடைய அஷ்டகம், சிவபெருமானுடைய அஷ்டகம் மற்றும் பெருமாளுடைய அஷ்டகம், இந்த மாதிரி ஸ்லோகங்கள், தேவார பாடல்கள், பாசுரங்கள், இதையெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சனீஸ்வரரால் எந்த ஒரு பாதகமும் சாதகமாக மாறும், அது சந்தேகமில்லை. பரிகாரம் ஏழை எளியவர்களுக்கும் கால்நடைகளுக்கும் பறவைகளுக்கும் உணவு தந்தால் மிகவும் நன்மையே. ஆனால் இந்த பரிகாரங்களை உள்ளன்போடு நீங்கள் செய்தீர்களானால் மேசராசியில் ஏழரைச்சில் நெருக்கி இருக்கக்கூடிய இந்த வக்கரச்சனியால் எந்த ஒரு கெடுபலன்களும் சூரியனை கண்ட பனி போல் விளங்கி உங்களுக்கு நன்மையான பலன்கள் கைகூடி வரும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.